ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ் போயிட்டுருக்குது. Class sixteen continue video தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா Arabic design, அதாவது நான் போன இதில் ஹேண்டில் வந்து சொல்லிக் கொடுக்கல, அப்படி தானே? எப்படி வந்து Arabic design வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரலை. ஸோ இதை மாதிரி நான் வந்து ஒரு ஹேண்ட் பிக்சர் வந்து நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எங்கிட்ட ஃபினிஷிங் பண்ணதை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? என்னென்ன எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது போன வீடியோவிலே போட்டிருந்தேன். போன வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், எந்த டவுட்னாலும் கேட்டுக்கலாம், கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு நான் வீடியோ எடுக்கும்போது இது வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ கட் பண்ணிட்டு எடுத்திருந்தேன். நான் இப்போ போடுற டிசைன் வந்து ஃப்ளவர் தான். அதான் ஸ்வேரல் போட்டு அதுக்கு மேலே ஹம்ஸு, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி சின்ன ஹம்ஸ், டிசைனர் ஹம்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ செகண்ட் கிட்ட தான், த்ரீ மினிட்ஸ் கிட்ட இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளாரிட்டி இருக்கும், பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உள்ளங்கைக்கு மேலே தான் இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நான் வந்து இதில் சின்ன ஹேண்டாக தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ வந்து இதில் வந்து எனக்கு சிம்பிளாக ஏதோ இதில் கொடுக்குற மாதிரி ஒரு டிசைன் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் வந்து நம்ம ஹேண்டில் வந்து போடும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா டிசைன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம ஹேண்ட் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் உள்ளங்கைக்கு மேலே. ஸோ அதில் வந்து நான் எக்ஸ் எக்ஸ்ட்ரா டிசைன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கு இந்த இதில் என்ன போட்டிருக்கணும் நோட்டில் அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ஒரு டிசைன் வந்து சொல்லிக் கொடுக்கேன். ஃப்ளவருக்கு கீழே வந்து த்ரீ லீஃப் வந்து வச்சு உங்களுக்கு ஷேடிங் கொடுத்துக்கிறேன். என்னென்ன எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நான் ட்ரா பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, நீங்களே க்ரியேட் பண்ணலாம். இப்போ நல்லா டார்க்காக தெரியும், கட் பண்ணிவிட்டு எடுத்தேன் ரெண்டாவது. ஸோ இதில் மேங்கோ டிசைன் வந்து பக்கத்தில் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி போட்டாலும் போ போடுறதோ அது வந்து பார்க்க அழகாக இருக்கும். நம்மளோட ஓன் கிரியேஷன் தான். எந்த எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணீங்களோ அதை லாஸ்ட்டு ஃபினிஷிங் வரை நம்ம வந்து கொண்டு போகிறோம். ஓகேவா? இதில் வந்து நான் சின்னதாக ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அது பக்கத்தில் ஸ்பைரல் கொடுத்து ஒரு சின்ன வெயின்ஸ் மாதிரி கொடுத்து அதுங்க இருக்கேன், ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அங்கிட்டும் ஒரு மேங்கோ டிசைன் தான் வந்து நமக்கு போடுதோம். கொஞ்சம் வளைவாக போட்டுக்கோங்க, வீடியோ எடுத்துகிட்டே போடுறதே கொஞ்சம் வரல சரியா. உள்ளுக்கே நான் ஸ்பைரல் கொடுத்துருக்கேன், நீங்கள் உள்ளுக்கு வேறு டிசைனாலும் கொடுத்துக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். நான் உங்களுக்கு எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் சின்ன ஹேண்டில் தான் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் போடும்போது இன்னும் நிறைய டிசைன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ரஃப் இதுக்குன்னு ஒரு ரஃப் நோட் போட்டுக்கோங்க. மெஹந்தி வந்து சிங்கோன்னு ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கி வந்து எனக்கு வந்து இந்த டிசைன்லாம் நீங்கள் வந்து ட்ரா பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ண மாதிரி இருக்கும். லாஸ்ட்டு ஃபைனலாக ரெக்கார்ட் நோட்டு உண்டு, நான் வந்து எப்படின்னு அது வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் த்ரீ ஃப்ளவர், அதாவது ரவுண்டு போட்டு அதில் ஹம்ஸ் போட்டு உள்ளுக்கு சும்மா வெயின்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல வந்து எனக்கு சின்ன ஹேண்ட் அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே நிறையா டிசைன் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் ஹேண்டில் போடும்போது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா நம்ம ஹேண்ட் இதோட பெருசு இல்லையா, அது வந்து நல்லா கரெக்டாக வந்துடும்.
நீங்கள் வந்து நோட்டில் வரையும்போது இதோட கொஞ்சம் பெரிய ஹேண்டாக வந்து ட்ரா பண்ணி அதில் எனக்கு வந்து வரைஞ்சி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பக்கத்துலேயே இன்னொரு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்கேன். அது உள்ளுக்க பார்த்தீங்கன்னா லைன்ஸ்லாம் போட்டு டாட் வந்து வச்சுருக்கோம். சரி, அது பக்கத்தில் கொஞ்சம் வெறும், அதாவது வெறும் இடம் மாதிரி இருக்கேன்ட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெயின்ஸ் கொடுத்து ஒரு லைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சின்னதாக ஹம்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இதில் ஸ்வேரல் வந்து போட்டு இதில் வந்து இந்த ரோஸ் ஃப்ளவர் மாடல் வந்து கொடுத்துருக்கேன். எதுக்கு நான் அங்கிட்டு தள்ளி ரோஸ் ஃப்ளவர் வந்து மேலே வரையுதேன், கீழூடி அந்த இது வரையலைன்னு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்து நம்ம வந்து வெயின்ஸ் மாதிரி விட்டுருக்கோம் இல்லையா, அங்கிட்ட வரைஞ்சோன்னா ரெண்டுமே ஒரே டிசைன் மாதிரி தெரியும். ஸோ இங்கிட்ட தள்ளி வந்து வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணால் மேங்கோ டிசைன் வந்து கொடுத்துக்கலாம். நான் எப்படி அந்த டிசைனை கொண்டு போகிறேன்னு பாருங்கள். நீங்கள் வந்து முடிக்கதாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெருவிரலுக்கு அடுத்து ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த டிசைன் அந்த இடத்துல போய் முடிச்சிங்கன்னா Arabic design வந்து நல்லாயிருக்கும். இந்த Arabic design எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சிம்பிளாக எனக்கு வந்து மெஹந்தி போதும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த Arabic design வந்து நம்ம போட்டு விடலாம். அதுக்கு வந்து இது வந்து ஈஸி தான். ஏதோ ஒரு ஃப்ளவர், ஒரு லீஃபு, அப்புறம் மேங்கோ இதை மாதிரி வச்சு தான் நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி சிம்பிளாக போடுறதுக்கு வந்து இந்த டிசைன் வந்து யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் ஆள்காட்டி விரலில் யூஸ் ப போய் முடிச்சிங்கன்னா அழகாக இருக்கும். நம்மளோட ஓன் விருப்பம் தான், எதுலனாலும் முடிக்கலாம். ஆனால் ஆள்காட்டி விரல் நல்லாயிருக்கும். நான் எப்படி அந்த இடத்துல வரும்போது மட்டும் அந்த டிசைனை கொண்டு போகிறேன்னு பாருங்கள். ஃபினிஷிங் இப்படி தான் வந்து நம்ம கொண்டு போகணும். Arabic design வந்து ஃபார்ம் பண்ணணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன்லாம் வந்து நம்மளுக்கு க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணலாம். நான் அதுக்கு மேலே வந்து ஒரு மேங்கோ, அதுக்கு மேலே ஒரு ஃப்ளவர் மாதிரி, அதுக்கு மேலே மேங்கோ ஃப்ளவரோட ஃபினிஷிங் பண்ணியிருப்பேன். ரிலீஃப் கொண்டு போயிருந்தேன். லாஸ்ட்டு எப்படி ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதில் உங்களோட ஓன் டிசைன் வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். போன வீடியோ பார்க்க உங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேங்கோ டிசைன் பக்கத்தில் டிசைன் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து ரெண்டு கோடு போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இதுதான் ரெண்டாவது Arabic design. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all. Try பண்ணி சென்ட் பண்ணுங்கள்.